வேட்டையன் படத்துலேருந்து ஒரு அற்புதமான எக்ஸ்க்ளூசிவான ஸ்டில்லை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு பிரகாசம் தருகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ காலேஜ் போகிற பையன் மாதிரி அவ்வளோ எங்கே இருக்காரு. பக்கத்தில் அமிதாப் பச்சன் அவருக்கே உரிய அந்த தோரணையில் இருக்கிற அந்த காட்சிகளை பார்க்குறோம். இப்போ வேட்டையன் படத்தினுடைய ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வேட்டையன் படத்தினுடைய படப்பிடிப்பு முடிவுக்கு வர இருக்கின்றதுங்க. இன்னும் ஓரிரு நாட்களில் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு கம்ப்ளீட்டாக முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சென்னையில் அமிதாப் பச்சன் ரஜ அஹ் அமிதாப் பச்சன் அவர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் பங்கெடுக்கும் அந்த அற்புதமான காட்சிகள் அந்த அற்புதமான காட்சிகள் படமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த படத்தினுடைய இயக்குனர் ஞானவேல் ரொம்ப அற்புதமான முறையில் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வருது. இப்போ இந்த படத்துக்கு அந்த பின்னணி இசையெல்லாம் கோர்க்கும்போது இந்த படம் வேற லெவலில் தெறிக்க விடும். இப்போ வேட்டையன் படத்தினுடைய இதில் என்னென்னா, கூலி படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய தாக்கம் வேட்டையன் படத்தினுடைய அப்டேட்டுகளை நீங்கள் கேட்காம இருக்கீங்க. ஆனால் வேட்டையன் படம் ஒரு அற்புதமான முறையில் வந்திருப்பதாக திரைத்துறையினர்னு சொல்கிறாங்கங்க. இந்த படத்தினுடைய கண்டென்ட் அந்த அளவு அற்புதமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம ரசிக்க இருக்கிறோம். இந்த படத்தினுடைய வெளியீடு தெரியலையா உங்களுக்கு? அக்டோபர் மாதம் தீபாவளியா பூஜையா பொறுத்திருந்து பார்ப்போம்.